விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சர்வதேச அளவில் நடைபெறும் உச்சி மாநாடுகளில் ஓர் வல்லரசு நாட்டின் தலைவருக்கு நிகரான மதிப்பை எதிர்பார்க்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு எப்போதும் ஏமாற்றமே மிஞ்சி வருகிறது. இவர் ஒன்றை எதிர்பார்த்து போனால் நடப்பது வேறொன்றாகவே இருக்கிறது. ஒவ்வொரு சர்வதேச பயணத்தின் போதும் பாகிஸ்தான் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தும் ஒப்பந்தங்களை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று ஷெபாஸ் ஷெரீப் திட்டம் தீட்டினால் அதற்கு அவர் கொடுக்க வேண்டிய விலை ஏணி வைத்தாலும் எட்டாத அளவுக்கே இருக்கிறது. இந்த வருத்தங்களெல்லாம் ஷெபாஸ் ஷெரீஃபை நீண்ட நாட்களாக வாட்டி வதைக்க அழுகாத குறையாக மனக்குமுறலை கொட்டி தீர்த்திருக்கிறார் அவர். தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற தொழிலதிபர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய ஷெபாஸ் ஷெரீப், சர்வதேச நாடுகளிடம் உதவி கேட்டு கையேந்தி நிற்கும் போது கூனி குறுகும் அளவுக்கு அவமானம் ஏற்படுவதாக நொந்து போய் சொல்லியிருக்கிறார். ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீருக்கும் தனக்கும் ஏற்படும் அவமானங்களை வெளியே சொல்லவே அசிங்கமாக இருப்பதாக குமுறியிருக்கிறார். சர்வதேச நாடுகளை அண்டி பிழைக்கும் சூழல் இருப்பதால் அவர்களின் நிபந்தனைகள் எதையும் தட்டி கழிக்க முடிவதில்லை என்றும் சொன்னதை செய்யென்ற ரீதியிலேயே அவர்கள் தங்களை ஆட்டி படைப்பதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறார். தற்போதைய சூழலில் சீனா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் பாகிஸ்தானுக்கு உதவிக்கரம் நீட்டினாலும் இதுவும் எத்தனை நாட்களுக்கு என்பதை உறுதியாக சொல்ல முடியாது என்று அச்சம் தெரிவித்திருக்கிறார். கச்சா எண்ணெய், எரிசக்தி, விமான போக்குவரத்து, விவசாயம் போன்ற துறைகளில் இந்த 4 நாடுகள் கைகொடுத்தாலும் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டாலும் பாகிஸ்தானின் கதி அதோ கதிதான் என கவலைப்பட தெரிவித்திருக்கிறார். சர்வதேச அளவில் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கும் அவமானத்திற்கு ஆராய்ச்சி, புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்துறைகளில் பின்தங்கி இருப்பதே காரணம் என்று சுட்டிக்காட்டியிருக்கும் ஷெபாஸ் ஷெரீப், எப்பாடுபட்டாவது இந்த துறைகளில் முன்னேற்றம் கண்டு தங்கள் மானத்தை காப்பாற்றுமாறு தொழிலதிபர்களிடம் கெஞ்சியிருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் பொதுவெளியில் இப்படி புலம்பி தள்ளியதற்கு 45% மக்கள் ஏழ்மை நிலைக்கு கீழ் சென்றது ஒரு காரணமாக கூறப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பம், விவசாயம், ஜவுளி என எந்த துறைகளை எடுத்துக்கொண்டாலும் வேலை வாய்ப்பின்மை தலைவிரித்து ஆடுவதும் ஷெபாஸ் ஷெரீஃபின் மன அழுத்தத்திற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போது வருத்தப்பட்டு என்ன பயன்? இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு வளர்ச்சி வளர்ச்சி என்று கூவினால் எல்லாம் சரியாகிவிடுமா என்பதே அந்நாட்டு மக்களின் ஆதங்கமாக உள்ளது.